வணக்கம். ராட்டினத்தை இயக்குபவனே அதனுள் அமர்ந்து தன்னை பூட்டி கொண்டு விட்டால் அது எப்போது ஓய்ந்து நிற்கிறதோ அதுவரை என்ன நடந்தாலும் பொறுத்து தான் ஆக வேண்டும். இது தேகத்தினுள்ளிருக்கும் இயற்கையுண்மைக்கும் பொருந்தும். இது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் கொஞ்சம் விசித்திரமான விஷயமா இருக்கும். எல்லாரும் சொல்றது பெரிய ஞான நிலை அடைஞ்சவர் தமக்குள்ள வந்து ஒரு கடவுள் இருக்கு, தனக்கு எப்படி சொல்றது, எண்ணிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, எண்ணிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் எண்ணிலே இருந்ததொன்றை யாவர் காண வல்லீரே, எண்ணிலே இருந்து கொண்டு யான் எண்ணிலே இருந்து யான் உணர்ந்து கொண்டேனே அப்படின்னு அது ஒரு சிவவாக்கியர் பாட்டு வரும். அந்த மாதிரி இந்த மனித தேகத்துக்குள்ளவே முக்கியமாக ஆன்மாவுக்குள்ளவே ஆன்மாவோட இரண்டரை கலந்த ஒரு அந்த சக்தி இருக்குது, அந்த இறைவனே இருக்காரு அப்படின்றதான் வந்து உண்மை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தால் கூட நம்ம ஏன் இதெல்லாம் கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு யோசனை வரும். நமக்குள்ளவே கடவுள் இருக்காரு, அப்புறம் நம்ம ஏன் துன்பத்தை அனுபவிக்கிறோம், கடவுளே இவ்வளோ ஆற்றல் படைச்சிருக்காரு, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதை எப்படி நம்ம வந்து உதாரணமாக சொல்லி புரிய வைக்கிறதுன்னு யோசிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ராட்டனம் நம்ம திருவிழாக்கள்லாம் பார்க்குறோம். இப்போது அந்த ராட்டனத்தை நல்லா சுற்றி விட்டுட்டு நம்ம அதை உள்ளே வந்து உட்காந்துறோம்னு வச்சுங்களேன். நம்மளே சுற்றி விட்டு நம்மளே உட்காந்துடுறோம். அது முடியுமான்னு கேட்டால் முடியும். ஏன்னா இந்த பக்கம்லாம் ராட்டினம் வந்து அவங்களே சுற்றுவாங்க, அது உள்ள எல்லா சீட்டுங்க ஏறி போகிறவங்க, அந்த எக்ஸ்பர்ட் ஆளுங்களாம் இருக்காங்க. அந்த சுற்றுறவங்களே வந்து அது ஃபுல்லாக ஏறி அது கூட சுற்றுறவங்களாம் இருக்காங்க. ஜஸ்ட் மோட்டரைஸ்டு கிடையாது, வெறும் காலில் மெரிச்சு மெரிச்சு சுற்றக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் அதில் உள்ள நீங்கள் போய் உக்காந்து டிக்கிட்டு ஒரு பூட்டு பூட்டி சாவியை வெளியே போட்டிங்கன்னா அது எப்போ நிற்குதோ அப்போ தான். உங்களாலே எதுவுமே பண்ண முடியாது, உங்களாலே ராட்டை நிறுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் உள்ளே போய் பூட்டிட்டீங்க, சாவியை தூக்கி போட்டீங்க வெளியே. அப்போ அந்த ஃப்ளோ ஆஃப் ரொட்டேஷன் வந்து அது எப்போ வந்து அந்த எப்படி சொல்கிறது, இந்த பெண்டுலமை வந்து தட்டி விட்டால் அந்த ஒரு போய் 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 அந்த பெண்டுலம் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அது ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது எப்போ அந்த ஃப்ளோ முடிஞ்சு அந்த ஒரு இது வந்து நிற்கிதோ அப்போ தான் அது நிற்கும். அந்த மாதிரி இந்த ராட்டினமும் வந்து பார்த்தீங்கன்னா அது சுற்றி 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 அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ட்விஸ்டிங் ஃபோர்ஸ் எல்லாம் முடிஞ்சு அது எப்போ நிற்கிதோ அப்போ தான் அது ஸ்டாப் ஆகி நம்ம வந்து நிற்கும் அது. அந்த மாதிரி இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற கடவுள் தன்மையை வந்து அது மாதிரி வந்து உள்ளே போய் லாக் ஆயிடுச்சு நமக்குள்ளன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இதை நம்மளா வந்து உடச்சிக்கிட்டு வந்தால் தான் உண்டு. நம்ம வந்து மாயை இந்த மும்மலம்ன்ற அந்த மலத்துக்கு உள்ள வந்து மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த பேராற்றல் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய முயற்சியாலையும் கடவுளுடைய திருவருளாலும் வந்து ரெண்டும் சேர்ந்து வந்து அதை மாயை அந்த மும்மலங்களையும் வந்து அகற்றும் போது தான் நமக்குள்ள இருக்கிற அந்த பேராற்றல் வெளிப்பட்டு இன்பமான சூழல் வந்து உண்டாகும். அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நல்வினை தீவினை அப்படின்ற இந்த இருவினை வந்து அது வந்துட்டும் போயிட்டும் வந்து தான் இருக்கும். அதாவது இன்ப துன்பம் ரெண்டுமே கலந்து கலந்து வந்துட்டும் போயிட்டும் தான் இருக்கும். அதை வந்து யாராலையும் வந்து தடுக்கிறதுன்றது முடியாத வந்து காரியம். நன்றி.